ஜோலன் மெஸ் நவ் ஓபனர் பெருங்குடி கே சி ஸ்ட்ரீட் எம்ஜிஆர் மெயின் ரோடு அழுததே தெரியாத கண்கள் அன்பை சுமக்கும் முகம் சமூகத்துக்கு ஒரு விஷயம் தன்னால் முடியும் என்ற துணிச்சலான கதாபாத்திர தீர்வு ஓடையும் தாமரையும் ஓவியம் தீட்டும் அற்புத நடிப்பு இவருடையது அழைக்கிறோம் லிஜோ மோல் அவர்களே ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் லாஸ்ட் டைம் நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டுலாம் வந்தேன் பட் ஸ்டில் ரோயின் சோ அதனால இந்த வாட்டி எதுவும் ப்ரிப்பேர் பண்ணாம வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வுட் லைக் டூ தேங்க் ஆல் தி மீடியா பீப்பிள் ஃபார் கம்மிங் அண்ட் சப்போர்ட்டிங் எஸ் ஸோ ஜென்டில் ஊமன்கிற எங்களோட படத்தோட டைட்டில் ஸோ டைட்டில் மாதிரி அந்த அந்த பேர் மாதிரியே வந்து நிறைய பேரோட நிறைய விஷயங்கள்ல நிறைய பேரோட பர்செப்ஷன்ஸை இல்லை பெர்ஸ்பெக்டிவ்ஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் இது ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜோஷ்வாவுக்கு அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் இந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு என்னை சூஸ் பண்ணதுக்கு தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ட்ரஸ்டிங் மீ வித் பூர்னி அண்ட் தென் யுகபாரதி அண்ணா தேங்க்யூ சோ மச் ஃபார் யர் பவர்ஃபுல் டயலாக்ஸ் அண்ட் லிரிக்ஸ் அண்ட் அஃப்கோர்ஸ் நான் இங்க வந்திருக்கிற ப்ரஸ்டீஜியஸ் கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து தேங்க்யூ சொல்லணும் ஃபார் யுவர் எஃபர்ட் அண்ட் டைம் ஞானவேல் சார் ராஜ்முருகன் சார் லெனின் சார் எல்லாருக்குமே எஸ்பெஷலி ஞானவேல் சார் நான் ரொம்ப லேட்டாக தான் லாஸ்ட் மினிட்ல தான் உங்ககிட்ட நான் கேட்டேன் உங்களால் வர முடியுமான்ட்டு பட் ஸ்டில் நீங்க வந்திருக்கீங்க ஸோ தேங்க்யூ சோ மச் அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரியே லிஜோ மேம் எல்லாம் ஆகலை இன்னும் பட் அவங்க அப்படி சொல்கிறாங்க அதான் எனக்கு லிஜோ தான் பிடிக்கும் உங்களுக்கு நான் கிளாரிட்டிக்கு சொல்றேன் வேற ஒன்றும் இல்லை அண்ட் என்னோட கோ ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும் பிகாஸ் உங்களுக்கே தெரியும் இது இதில் வந்து நிறைய சீன்ஸ் வந்து டைலாக் ஒரியன்டாக இருக்கும் அண்ட் லெங்கிய ஷார்ட்ஸ் ஸோ அந்த டைம்ல நம்மளுக்குள்ள ஒரு சரி இல்ல இவங்க கிட்ட பேசுற அதனால நம்மளுக்குள்ள ஒரு கிவ் ஆன் டேக் இல்லைன்னா கண்டிப்பா நிறைய டேக்ஸ் போக வேண்டியதாக இருந்திருக்கும் பட் அது இல்லாம அந்த ஒரு நீங்க ரொம்ப சப்போர்ட்டிவா கோஆபரேட்டிவா இருந்ததுனால நிறைய டேக்ஸ் எதுவும் போகாம நம்மளால இந்த படம் வி குட் ஃபினிஷ் இட் அதனால ஐ உட் லைக் டு தேங்க் யூ ஆல் மை கோ ஆக்டர்ஸ் அண்ட் தென் ஹெக்டர் அண்ணா ஐ ரியலி லைக் யூர் ஒர்க் இந்த ஃபிலிம் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ஃபார் மேக்கிங் திஸ் வண்டர்ஃபுல் மூவி அண்ட் இந்த படத்தில் ஒர்க் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி ஆசைப்படுறேன் பிகாஸ் நைன்டீன் டேஸ் ஒரு படம் முடிக்கிறது இஸ் நாட் அதுவும்வாலிட்டில எந்தான்ஸும் பண்ணாம ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம் அதுவும் குவாலிட்டியில் எந்த பண்ணாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படம் முடிச்சிருக்காங்க ஸோ அதுக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்கிறேன் ஆல் சொல்றேன் இந்தியாவுக்கு நம்பிக்கையை மட்டுமே கொண்டு வந்தவர் கடவுள் படைத்த பெண் அழகின் பெரும் கவிதை மாலை நேர மஞ்சள் நிலவாக வந்திருக்கும் லாஸ்லியா அவர்களை பேச வைக்கிறோம் எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு நான் வந்து அந்த பதட்டத்தோட ஏதாவது பேர் ஏதாவது விட்டுட்டேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க எங்க படத்தை சப்போர்ட் பண் சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கிற டிரெக்டர்ஸ் சப்போர்டர்ஸ் எல்லாத்துக்குமே தேங்க்யூ அண்ட் ப்ரொடக்ஷன் டீம் எனக்கு இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படத்துல கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஹரி சார் கோமலா மேம் ஜோஷுவா ஜோஷுவா வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு நபர் கோமலா சார் நாங்க ஹரி மேம் நாங்க ஸோ அவரே வந்து ஒரு பதட்டத்துல தான் பேசிட்டு இருந்தாங்க எனக்கு அண்ணா கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஜோஷுவா நான் வந்து அந்த கேரக்டரை நீங்க நினைச்ச மாதிரி டெலிவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ சோ மச் அண்ட் ஹரி லிஜோ லிஜோ மோல் லிஜோ லிஜோ அவங்க கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நிறைய இடத்துல அவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் பார்த்து நானே வந்து வியந்து பார்த்துருக்கேன் லிஜோவோட நிறைய ரொம்ப எமோஷனான சீன்ஸ் எல்லாமே வந்து அவங்க கிட்டே இருந்து அத்மெட் பண்ணியிருக்கேன் அவங்க பண்ணும்போது ஸோ உங்கள் ரெண்டு பேரு கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் யு யுக பாரதி சார் தேங்க்யூ ஸோ மச் இப்போ தான் இந்த சாங் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருந்தது அண்ட் படத்தில் வந்து டைலாக்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுக்கு காரணம் சார் தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் கேமராமேன் சார் சார் ஒன்று காத்தவராயன் காத்தவராயன் சார் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ஒரு மாதிரி பொய்டிக்கலாக இருக்கும் படம் அதுக்கு மெயின் ரீசன் வந்து சார் தான் நிறைய இடத்துல விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது அவ்வளோ அழகாக காமிச்சதுக்கும் காரணம் சார் தான் ஸோ தேங்க்யூ சார் அண்ட் எனக்கு ரொம்ப எதுக்குன்னு தெரியல எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது ஸோ இந்த படத்தை ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி மார்ச் செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக படம் பார்க்கணும் பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் ப்ரீவியஸ் படங்களுக்கு கொடுத்த மாதிரி இந்த படத்துக்கு உங்க சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ ஸோ மச்